Grade three சுற்றாடல். காந்தம் இரும்பை கவரும். இக்கூற்று சரியானது. டேஸ் அமைவாகச் செய்யும் வேலைகள் இலகுபடுத்தப்படும். நேரசூசி அமைவாகச் செய்யும் வேலைகள் இலகுபடுத்தப்படும். சீவுளி எனும் உபகரணத்தை பயன்படுத்துபவர் யார்? தச்சன். இணைக்குக. பலகையில் குறி வரைத்தல் உளி. கிடையை சரிபார்த்தல் நீர்மட்டம். நிலைக்குத்தை சரிபார்த்தல் தூக்குக்குண்டு. சாந்தை குலைத்தல் சவல். செக்கு இனது பயன்பாடு யாது? எண்ணெய் பிழிதல். திருப்பாலியினது பயன்பாடு யாது? திருகாணி செலுத்துதல். மகிழ்ச்சியை தரும் கட்டத்தில் சரி அடையாளம் இடுக. பாராட்டுதல், புதிய ஆடை அணிதல், விளையாடுதல். தாவரத்தை மாத்திரம் உண்பது ஆடு. மாமிசத்தையும் தாவரத்தையும் உண்பது காகம். கிளித்தட்டு விளையாடுதல், குழுவாகச் செயற்படுதல். முட்டை இட்டு தனது இனத்தை பரப்புபவை நுளம்பு, கோழி, காகம். கூட்டெரு பாத்திரத்தில் உக்கும் குப்பைகளை போடக்கூடாது. இக்கூற்று பிழை. இணைக்குக. பகலில் சஞ்சரிக்கும் பருந்து, இரவில் சஞ்சரிக்கும் எலி. பகலில் மலரும் சூரியகாந்தி, இரவில் மலரும் ஆம்பல். காற்றின் உதவியுடன் டேஸ் வித்து பரம்பலடையும். காற்றின் உதவியுடன் எருக்கலை வித்து பயன்ப பரம்பலடையும். அசுத்தமாக காணப்படும் இடங்களை சரி அடையாளம் இடுக. குப்பைகள் நிறைந்த வகுப்பறை, சோறுகள் நிறைந்த கிணற்றடி, துப்புரவு செய்யப்படாத மலசலகூடம். கழிச்சல் வாந்திபேதி எதனால் ஏற்படும்? ஈக்கள். உக்காத பிளாஸ்டிக், ரப்பர் போன்றவற்றை இடும் கூடையின் நிறம் யாது? செம்மஞ்சள்.
படத்தில் காட்டப்பட்டிருக்கும் பிராணி குட்டி ஈன்று பால் கொடுக்கும். கமக்காரனுக்கு தீமை விளைவிக்கும் விலங்காக அமைவது நத்தை. பாடசாலையின் சட்டதிட்டங்களுக்கு அமைதியானது அமை அமையாதது பேனை. நன்றி.